இந்த மாஸ்க் அணிஞ்சு நின்றுகிட்டு இருக்காங்களே, இவங்க எல்லாரும் ப்ரொட்டஸ்ட்ல ஈடுபட்டிருக்காங்க. வேற எங்கேயும் நடக்கிற ப்ரொட்டஸ்ட் கிடையாது. நம்மளோட திருப்பூர் இருக்குல்ல, அங்க நடக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம். இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறது வேற யாரும் இல்ல, மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. சிம்பிளா சொல்றேன், திமுக தலைமைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை யார் தெரியுமா? திமுக எம்பியான ஆர் ராசா அவர்கள். இதுல மோடி அவர்களுக்கு எதிராக பல முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த முழக்கங்களுக்கு அடுத்த கட்டமாக தான் அங்க வந்திருந்த பல பேரும் கருப்பு உடை அணிஞ்சதோடு சில பேர் ட்ரம்ப்போட முகமுடி, சில பேர் பிரதமர் மோடி அவர்களோட முகமுடி, இதை அணிஞ்சுக்கிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. நிவாரண நடவடிக்கை இருக்குல்ல, இது எடுக்காத மத்திய அரசை கண்டிச்சு நாங்கள் போராட்டம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ப்ரோ, டேரிஃப் போட்டது ட்ரம்ப், எதுக்கு நம்ம கவர்மெண்ட்டை கண்டிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு. மொதல் காரணம் அரசியல். இப்போ பாஜக ஆட்சியில் இல்லாமல் எதிரணியில் இருந்தாலும் அவங்க இதை பொலிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அது எல்லா அரசியல் கட்சிகளும் பண்றதா. மொதல் காரணம் அதுதான். ரெண்டாவது காரணம், எங்க போனாலும் ட்ரம்ப் உங்களோட நண்பன் நண்பன் சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா நல்லா வச்சு செஞ்சிருக்காப்புல இது. மூணாவது காரணம் என்ன சொல்றாங்க, இந்த பெட்ரோல் டீசல் விலை குறையும், ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில இவ்வளோ கம்மியான விலைக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட்ல வாங்குறீங்க அப்படின்னா குறையும். இந்த நம்பிக்கை தான் சாமானிய மக்கள் இருந்தாங்க. இதனால தான் ரஷ்யா நம்மளுக்கு க்ரூடை டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல தரேன்னு சொல்லும்போது இந்திய மக்கள் கொண்டாடினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த கொண்டாட்ட நிலைக்கல, பெட்ரோல் டீசல் விலை குறையல, அது எப்பவும் போல எதிர்மறையா அது மேலே மேலே போயிட்டு தான் இருக்கு. அப்புறம் எதுக்கு இது மக்களுக்கான விஷயமா பார்க்க முடியும்? அவங்களும் ஏமாற்றப்பட்ட மாதிரி இருக்குல்ல. இதெல்லாம் மத்திய அரசு செய்து இதெல்லாம் எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்றது நாலாவது விஷயம் தான் இது. சரி, ஓகே, அமெரிக்கா நம்மளை வச்சு செய்ய ஆரம்பிச்சிச்சு டேரிஃப் போட்டு. இதுக்கப்புறமாச்சும் நிவாரண நடவடிக்கை இருக்குல்ல, அதாவது திருப்பூர்ல பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இந்த ஆயத்த ஆடைத்துறையெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்குலாம் ஏதாவது நிவாரணம் கொடுத்தீங்களா இல்லையா, கொடுப்பீங்களா இல்லையா, இது சார்ந்த ஆக்ஷன் என்ன எடுத்திருக்கீங்க? இன்னும் எடுக்கல, அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றோன்னு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.